நெல்லுல வந்து பாக்டீரியல் இலைக்கருகல் நோய், அப்புறம் இந்த தானியங்கள்ல வர்றதுக்கு இலைப்புள்ளி நோய் மற்றும் அந்த இலை உறை அழுகல், இலை உறை கருகல், இந்த மாதிரி பலவித நோய்களை நீங்க பார்த்திருக்கீங்க. அது பூஞ்சான நோயாவும் இருக்கலாம், இல்ல பாக்டீரியல் இலைக்கருகல் மாதிரி பாக்டீரியல் நோயாவும் இருக்கலாம், இல்ல துங்குரோன்னு ஒரு நோய் கேள்விப்பட்டிருப்பீங்க. லீஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆரஞ்சா மாறி குட்டையாயிடும் பிளான்ட்ஸ். அது ஒரு பூச்சியால பரவுது. இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணா நோய் குறையுமே தவிர அந்த போன மஞ்சள் திரும்ப வராது. அதனால மஞ்சள் திரும்ப வர்றதுக்கே ஒரு நல்ல உயிர்காரணி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் நமக்கு இப்போ அற்புதமா அதை ப்ரொடக்ஷன் பண்ணி வழங்கியிருக்காங்க. இந்த பெரிய இந்த சர்வரோக நிவாரணின்னு பார்த்தீங்கன்னா அது பேசில்லஸ் சப்டிலிஸ் தான். இது திரவ வடிவிலையும் கிடைக்குது, நமக்கு பவுடராகவும் கிடைக்குது. பவுடர் கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும். இது வந்து உங்களுக்கு இம்மீடியட் ஆக்ஷன், கொஞ்சம் தெளிச்ச உடனேவே ஆக்ஷன் ஆகும். ஸோ இதை வந்து நான் சொன்ன மாதிரி பலவித நெல்ல வர பலவித நோய்களுக்கும் இதை நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா நோய்களை பத்தி நம்ம யோசிக்காம இதை ஒரு வளர்ச்சி ஊக்கியாவும் பயன்படுத்தலாம். எப்படின்னா, நம்ம விதைகள் விதைக்கிறோம் இல்லையா, அந்த விதை நேர்த்தி பண்றது மூலமா விதைகள்ல இருந்து பரவுற நோய்க்கு இது பெரிய முற்றுப்புள்ளி வைக்கும். இப்ப விதைகள்ல இருந்து பலவித நோய்கள் வரும். அப்போ 1 கிலோ விதைக்கு 10 மில்லி அளவுக்கு இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் சொல்யூஷனை கலந்து ஒரு நைட் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நீங்க விதைக்கும் போது விதையில இருந்து வர எந்த நோயும் இந்த நெல்லை வந்து தாக்காது. இல்ல நம்ம விதை நேர்த்தி பண்ண மறந்துட்டோம் அப்படின்னா இந்த நாத்துக்களை பறிச்சு நம்ம மெயின் ஃபீல்ட்ல நடுவோம். நடுறதுக்கு முன்னாடி அந்த நாத்துக்களை வந்து 1 லிட்டருக்கு 10 மில்லி என்ற அளவுல இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் மருந்தை கலந்துட்டு அதுல நீங்க நாத்துக்களை போட்டுட்டீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் இல்ல அரை மணி நேரத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும், இந்த நுண்ணுயிர்களை உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்க நடவு வயல்ல நடலாம். அதே மாதிரி நடவு வயல்ல நட்ட பிறகு ஒரு 40 நாள் பாத்தீங்கன்னா க்ராப் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும், ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். அந்த டைம்ல ஒரு 15 நாள் இல்லை 20 நாள் கழிச்சு ஒரு ஸ்ப்ரே, அதாவது நோய் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சின்ன ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பிளான்டிங் ஷாக்ல இருந்து இந்த கிராப் வந்து நெல் வந்து கொஞ்சம் வெளியில வரும், நல்லா கொஞ்சம் நெல் வந்து தெளிஞ்சிரும்னு சொல்லலாம் நம்ம. அதுக்கப்புறம் 40 நாளைக்கு அப்புறம் தேவைப்படும் போது ஒரு 15 நாள் கழிச்சு, அதாவது நான் சொல்றது ஒரு பருவத்துக்கு 3 தடவை ஸ்ப்ரே கொடுங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு இந்த நோய்கள் கட்டுப்படுறதால இது நம்ம ஒரு செலவுன்னு நினைக்காம இதை வந்து ஒரு பயிருடைய ஊக்கியா நம்ம வளர்ச்சி ஊக்கியாவும் பயன்படுத்தலாம். இதை பல தடவை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பயிர்களுடைய உயரம் அதிகமாகுது, நல்லா பச்சை கட்டுது. இந்த பச்சை கட்டுறதுல இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் வந்து ரொம்ப துணையா இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி டில்லர்ஸ், இந்த குத்துகள் வந்து நிறைய வருது. அது மட்டும் இல்லாம நெல்மணிகள் வந்து நல்லா பருத்து கொஞ்சம் நல்லா போல்டா நமக்கு கிடைக்குது. அதனால எல்லா விதமான ஃபுல் வளர்ச்சிக்கும் பேசிலஸ் சப்டிலிஸை ஆரம்பத்துல இருந்து நீங்க கடைசி வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம்னு நான் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.